மதத்தை பின்பற்றுகிறவர்கள் ஏன் மற்ற ம மற்ற மதத்தை வந்து எதிரியாக நினைக்கிறாங்க? மதத்தை பின்பற்றுகிறவர்கள் ஏன் மற்ற மதத்தை எதிரியாக நினைக்கிறாங்க அப்படின்னு எதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மதம் என்பது செயற்கையானது, அது ஒரு மூட நம்பிக்கை, அது வந்து தற்காலிகமானது, அது எப்படி நிரந்தரமாக இருக்க முடியாது. எது இயற்கையானதோ அதுதான் நிரந்தரமாக இருக்கும். அதனால் மதம் என்பதற்கு எப்போதுமே தன்னை பற்றி தான் தன்னை அழித்து விடுவார்களோ என்கிற அச்சம் எப்போதுமே இருக்கும். மதம் வந்து அழிஞ்சிரும், எப்படினாலும் அழிஞ்சிரும். இந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு உலகத்தில் எந்த மதமும் இருக்காது, எல்லாம் அழிஞ்சிரும். அப்போது ஏன்னா அது செயற்கையானது, இயற்கையானது தான் இங்கே எல்லாம் எப்போதுமே நிலச்சி நிற்கும். இயற்கையான நடைமுறை தான் இந்த உலகத்தில் நிலச்சி நிற்கும். அப்போ மதம் என்பது செயற்கையான நடைமுறைன்னு அவங்களுக்கே தெரியும். அது அது அப்படிங்கும்போது நம்மளை எப்போ வேணாலும் அழிச்சிருவாங்க, மதத்தை எப்போ வேணாலும் அழிச்சிருவாங்க அப்படிங்கிற பயம் அவங்ககிட்ட எப்போதுகிட்டே இருக்கும். அந்த மதத்தை கொண்டாடுகிறவர்கள்ட்டையும் மதத்தை பின்பற்றுகிறவர்களுக்கும் எப்போ வேணாலும் மதம் அழிக்கப்பட்டு விடும். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இளைய தலைமுறை ஒரு ஒரு முஸ்லீம்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெரியவங்க இப்போ உள்ள ப முஸ்லீமில் இருக்கிற பெரியவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா இளைய தலைமுறைன்னு பார்த்து குறை சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற பசங்களுக்கு எங்கேப்பா அவனுக்கு வந்து அல்லா மேலே அன்பு இருக்குது, இப்போ இருக்கிற பசங்க எங்கே அல்லா மேலே அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லிக்குவாங்க, புலம்புவாங்க. போய் தொழுகை நடத்து, அதை பண்ணு இதை பண்ணுன்னு. அது மாதிரி ஒரு கிறிஸ்டினுக்கு அவங்களும் சொல்லுவாங்க, பெரியவங்க, அங்கே உள்ள பெரியவங்க, இப்போ இருக்கிற பசங்களுக்கு எங்கே இயேசு மேலே பக்தி இருக்குது, இயேசு மேலே வந்து யாருக்கு கடவுள் பக்தியே இல்லை இப்போ உள்ள பசங்களுக்கு, அந்த மாதிரி புலம்புவாங்க. இந்த மாதிரி மதம் என்பது வந்து பெரியவங்க பயப்படுவாங்க, அது அவங்க பயத்தை தான் காட்டுது. அப்போ அது அவங்க அவங்க வந்து அப்போ எதிர்காலம் எப்படி இருக்கும், இளைய தலைமுறையினர் தான் எதிர்காலம். இவங்க எப்படி இருந்தாங்கன்னா அப்போ எதிர்காலத்தில் இந்த மதம் வந்து என்னவா மாறும், போக போக இந்த மதங்கள் வந்து இப்போது அவங்க இப்போ அந்த முஸ்லீம் மதத்தில் உள்ள பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இளைய தலைமுறையினர் யாரும் பர்தா போட்டுக்க மாட்டேன்றாங்க, நிறைய அந்த இது வழக்கமே குறைஞ்சிடுச்சு, அதெல்லாம் ரொம்ப தப்பு, ஒரு அதெல்லாம் பின்பற்றுங்க. அது மாதிரி என்ன சொல்லுவாங்க, போயிட்டு இப்போ பர்தா போடணும், பசங்க யாரும் ஆம்பளைங்க தொப்பி வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, தாடி வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு முஸ்லீம்னா அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, பயப்படுவாங்க. அப்போ அவங்ககிட்ட ஒரு பயம் இருக்குது, எங்கே நம்முடைய மதம் அழிந்து விடுமோ, நமது மத வழக்கங்கள் அழிந்து விடுமோ, தொழுகைக்கே வர மாட்டேங்கிறாங்க, எப்போது தான் வர்றாங்க, இந்த மாதிரி புலம்புவாங்க. அதே மாதிரி கோயிலுக்கு வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜபம் செய்ய வர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்கள் புலம்புவாங்க. இந்துக்கள் பிரா பார்ப்பனர்கள் என்ன பண்ணுவாங்க, ஏன் சமஸ்கிருதத்தில் பேச மாட்டேன்றீங்க, ஏன் வந்து தீர்த்தம்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் தண்ணீர்னு சொல்கிறீங்க, அப்படின்னு புலம்புவாங்க. சமஸ்கிருதத்தை ஏன் பேச பேச மாட்டேன்றீங்க, தெரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க, ஜலம்னு சொல்லுங்கள், தமிழ் வார்த்தையை பேசாதீங்க, அது மாதிரி மந்திரம் சொல்லுங்கள், மந்திரம் கற்றுங்க, சமஸ்கிருதத்தை கற்றுங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வணங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருப்பாங்க. அப்போ எல்லா மதத்தில் உள்ளவங்களுக்கும் இந்த மதம் அழிந்து விடுமோ என்கிற பயம் இருக்குது. இப்போ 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 நான் வந்து இப்போ என்னை போல் இயற்கை ஆர்வலர்கள் அவங்க வந்து எதை வ வணங்குவாங்க அப்படின்னா இயற்கையை வணங்குவாங்க. எது இல்லைன்னா நாம் இல்லையோ அதைத்தான் வணங்குவோம், வணங்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுதான் கடவுள். எது இல்லைன்னா நாம் இல்லை. தண்ணி, காற்று, நீர், உணவு, இந்த பூமி, நிலம், இயற்கை, இது இல்லைன்னா நாம் இல்லை. பெரியவங்க இல்லைன்னா நாம் இல்லை. அம்மா அப்பா இல்லைன்னா நாம் இல்லை. சக நண்பர்கள் யார், அப்போ எல்லாருமே இவங்கெல்லாம் இல்லைன்னா நாம் இல்லை. அப்போ இதுதான் கடவுள்னு நான் சொல்லியாச்சு. ஆனால் இதெல்லாம் அழிஞ்சு போகுமா? காற்று இதெல்லாம் அழிஞ்சு போ அழிஞ்சா போகுது, இதெல்லாம் கடவுள். ஆனால் இதெல்லாம் அழிஞ்சு போகுமா என்ன? காற்று, தண்ணீர் இதெல்லாம் அழிஞ்சு போகுமா? அழியாது. இது நிலையாக இருக்கும். அப்போ நமக்கு பயம் இல்லை. ஆனால் ம நான் வந்து யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என்றைக்கா இருந்தாலும் இந்த இயற்கையிடம் எல்லாரும் சரணடைய வேண்டிய அவசியம் இருக்குது. எல்லாரும் வந்து சரணடைவாங்க, சரணடைஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற இது கண்டிப்பாக. அதனால் நம்ம வந்து அவங்கள போல் பலன் அடைய வேண்டிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இளைய தலை தலைமுறையினர் வந்து நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு தான் பயம், நம்மளை அழிச்சிருவாங்களோ, மதத்தை அழிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம் வந்து அவங்களுக்கு தான் இருக்குது. மதம் அழிஞ்சு போயிடுமோ, அடுத்தடுத்த தலைமுறைக்கு இந்த மதத்தை கொண்டு போக முடியாதோ, எதிர்காலத்தில் மதம் அழிந்து போயிடுமோ அப்படிங்கிற பயம் மதத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு இருக்குது. ஒரு சும்மா அது ஒரு கடமையாக தான் இப்போ அதில் உள்ள நடைமுறைகளை பின்பற்றுறாங்க. ரொம்ப ஆர்வத்தோடையும் ரொம்ப பக்தியோடையும் எதுவும் பின்பற்றுறதில்லை. அதனால் அவங்களுக்கு பயம் இருக்குது, நம்மளை அழிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அந்த பயத்தோடையே பார்க்குறதுனால மற்றவங்கள பார்க்கும்போது எல்லாம் எதிரியாகவே பார்ப்பாங்க. அப்போ நம்மளை வந்து கிறிஸ்தவ மதம், இப்போ முஸ்லீம் மதம்னா அவங்களுக்கு என்னென்னா நம்மளை வந்து இந்து மதம் அழிச்சிருமோ, இந்து மதத்துக்கு அந்த பார்ப்பனர்கள் அவங்களுக்கு என்னென்னா நம்மளை வந்து இந்த கிறிஸ்தவ மதம் அழிச்சிருமோ, மதம் மாற்றுறாங்களே, நம்ம மதம் அழிஞ்சு போயிடுமோ, அதனால் மற்றவங்கள வந்து மற்ற மதம்லாம் நம்மளை நம்ம மதத்தை அழிச்சிருவாங்களோ, நம்ம மதத்தின் வலிமையை குறைச்சிருவாங்களோ, எண்ணிக்கையை குறைச்சிருவாங்களோ, அவங்க அவங்க மதத்துக்கு போயிடுவாங்களோ, ஆக அழி அழிவு பற்றிய பயம் இந்த மதத்தை மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு இருக்குது. அதனால தான் அவங்க மற்ற மதத்துக்காரங்களை எதிரியாக பார்க்குறாங்க, எதிரியாக பார்க்குறாங்க. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னென்னா, மதத்தை பின்பற்றுவதற்கு என்ன காரணம்னா வன்முறை உணர்ச்சின்னு சொல்லிட்டேன். மனு அந்த அந்த நடைமுறைகளெல்லாம் பின்பற்றுறது. ஒரு ஒரு முஸ்லீம் மதம்னா தொழுகை செய்யணும், கண்டு அதுக்கு கண்ட்ரோலாக இருக்கணும், தொப்பி வச்சுக்கணும், முறைப்படி லுங்கி கட்டிக்கணும், இந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் இருக்குல்ல, இதை பின்பற்றும் போது அவங்களுக்கு ஒரு வன்முறை உணர்ச்சி வரும். கா அதாவது அறிவுபூர்வமான காரணங்கள் இல்லாமல் ஒரு நடைமுறையை வந்து மதத்தின் பேரால் அவங்க பின்பற்றும் போது அவங்களுக்கு கேள்வி கேட்காம அந்த விஷயத்தை அவங்க பின்பற்றும் போது யாராவது அதை கேள்வி கேட்டால் அவங்களுக்கு கோபமும் வரும். ஏன்னா நானே அதை கேள்வி கேட்குறதில்ல, நீங்கள் என்ன கேள்வி கேட்குறது, நீ ஒரு வேற்று மதத்தை சேர்ந்தவன், நீ ஏன் கேள்வி கேட்குற, நானே கேள்வி கேட்குறதில்ல, எங்கள் வீட்டில் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி எதுவும் கேட்காம நானே அதை பின்பற்றுறேன், நீ என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோபம் வரும். இந்த கோபம் தான் அவங்களுடைய திறமைக்கு அதிக காரணம். அவங்களுடைய வன்முறை உணர்ச்சி அதிகமாகும். அவங்க வன்முறை உணர்ச்சி அதிகமாகும்போது அவங்களுடைய திறமை அதிகமாகும், அவங்களுடைய கோபம் அதிகமாகும். அப்போது மற்ற மதத்துக்காரங்களை ஏன் ஒரு மதத்துக்காரங்க எதிரியாக பார்க்குறாங்கன்னா, அப்படி எதிரியாக பார்க்கும்போது இவங்களுக்கு கோபம் வருது. இந்து மதத்தை பார்த்தா முஸ்லீம் மதத்துக்காரங்களுக்கு கோபம் வருது, முஸ்லீம் மதத்துக்காரங்களை ம மதத்துக்காரங்களுக்கு இந்து மதத்தை பார்த்தா கோபம் வருது. அப்படி கோபம் வரும்போது கிறிஸ்தவ மதத்தை பார்த்து இந்துக்களுக்கு கோபம் வருது, இந்துக்களை பார்த்து கிறிஸ்தவ மதத்துக்காரங்களுக்கு கோபம் வருது. இப்படி இந்த மாதிரி எதிரிகளை உருவாக்கிக்கிறாங்க. எதிரிகளை உருவாக்கிக்கும் போது அவங்களுக்கு இன்னும் வன்முறை உணர்ச்சி அதிகமாகுது. வன்முறை உணர்ச்சி உணர்ந்து இன்னும் அதிகமாகுது. அதனால் அவங்க திறமை இன்னும் அதிகமாகுது, கோபம் அதிகமாகுது, திறமை அதிகமாகுது, வேகம் அதிகமாகுது. கோபம் அதிகமாகுது, வேகமும் அதிகமாகும். நீங்கள் கோபத்தெல்லாம் இழந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேகம் எல்லாம் திறமெல்லாம் குறைஞ்சிரும். நீங்கள் எளிமையானவர்களாக மாறிடுவீங்க. ஆக நமக்கு கோபம் தேவை. அந்த கோபம் எளிமையான கோபமாக இருக்கணும். எளிமையான கோபம் எளிமையான கோபம் வந்து எளிமையான திறமைக்கு தேவை. கோபமே இல்லைன்னா திறமையே இருக்காது. நம்முடைய திறமை எளிமையாக மாற்றப்பட வேண்டும். இயற்கையான கோபமாக மாற்றப்பட வேண்டும். இயற்கையான திறமையாக மாறணும். அதனால் ம ஏன் வந்து இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் மற்ற மதத்தை பார்த்து பயப்படுறாங்கன்னா, மற்ற மதத்துக்காரங்க நம்மளை அழிச்சிருவாங்க அப்படின்னு பயப்படுறாங்க. இன்னொன்று, இவங்க எதிரியாக நினைக்கும் போது இவங்களுக்கு வன்முறை உணர்ச்சி அதிகமாகுது. ஒரு எதிரி மீது அந்த வன்முறை உணர்ச்சி அதிகமாக, அதனால திறமை இன்னும் அதிகமாகும். அதனால தான் இந்த மாமிசம்லாம் ஏன் உண்றாங்க அப்படின்னா, மதத்தை பின்பற்றுகிறவர்கள் மாமிசத்தை நல்லா சாப்பிடுவாங்க. அப்போ ஏன் சாப்பிட்றாங்கன்னாக்கா அப்போ தான் வன்முறை உணர்ச்சி அதிகமாகும். வன்முறை உணர்ச்சி அதிகமாகும் அப்படின்றதுனால அதனால தான் வந்து வன்முறை உணர்ச்சி அதிகமானாக்கா நல்ல திறமை அதிகமாக இருக்கும். ஒரு முரட்டுத்தனம் வரும். முரட்டுத்தனமாக உள்ளவங்க தான் இந்த உலகத்தில் ஜெயிப்பாங்க. இயந்திர அறிவியல் உலகில் முரட்டுத்தனம் வேணும், அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதே மாதிரி சரி அப்படின்னா பார்ப்பனர்கள் மாமிசம் சாப்பிடுவதில்லையே அப்படின்னா, பார்ப்பனர்கள் என்னென்னா மாமிசம் அந்த சா அந்த ஆசையை உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சுருக்காங்க. அடக்கி வச்சுக்கிட்டு தயிர் சாதம் சாப்பிட்டுட்ருக்காங்க. ஒரு இயல்பாகவே இப்போ வந்து இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் மாமிச உணவு நல்லா சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சு உண்மையிலே சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ இயற்கையான உணவு சாப்பிட்ணும். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் இயற்கையான உணவு சாப்பிட்றேன். இப்போ இயற்கையான உணவு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னை யாரும் கட்டுப்படுத்தலை. நானாகவே விரும்பி ஒரு அனுபவத்தை அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் இன்றைக்கி வந்து இயற்கை உணவு சாப்பிட்றேன். ஆனால் இந்த பார்ப்பனர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க மாமிச உணவு சாப்பிடாமலே அது சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா தீட்டுன்னு சொல்லி அப்போது அப்போது அவங்களுக்கு வந்து அந்த அனுபவமே இல்லை. அப்படி இல்லாத போது அவங்களுக்கு ஒரு ஆசை கூட இருக்கும். மாமிசம் அவங்களாம் சாப்பிட்றாங்களே, ஏன் சாப்பிட்டா தான் என்ன, சா அந்த ஆசையை உள்ளே வச்சுக்கிட்டே சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல. அல்லது வந்து தயிர் சாதம்னு சொல்லல, அவங்க காய்கறிகள் அந்த மாதிரி ஒரு சைவ உணவுகளை சாப்பிட்றாங்க. அதனால அவங்களுக்கு அந்த ஆசை உள்ளே இருக்கிறனால அதுதான் அவங்களுக்கு வன்முறை உணர்ச்சி அதிகமாக இருக்கும். இப்போ பார்ப்பனர்கள் வந்து அவங்க வன்முறை உணர்ச்சி ஏன் வந்து அவங்க வந்து பார்ப்பனர்கள் மூட நம்பிக்கைகளை பிடிச்சி தொங்குறாங்க, மூட நம்பிக்கைகளை ஏன் உருவாக்குறாங்க அப்படின்னா, அப்போ தான் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து திறமையானவர்களாக இருக்க முடியும். எல்லாரையும் ஏன் டாமினேட் பண்ணாங்க, ஒரு ஆதிக்கம் செலுத்துனாங்க எப்படி? கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க ஏன் எல்லாரையும் ஆதிக்கம் செலுத்துனாங்க அப்படின்னா, அவங்க வந்து மூட நம்பிக்கைகள் தான் அவங்களுடைய ஆயுதம். மூட நம்பிக்கைகள் மூலமாக நம்ம ஆட்கள் வந்து எல்லாரும் நல்லா அவங்க மென்மையானவர்களாக அறிவுபூர்வமாக வாழ்ந்தாங்க கொஞ்சம் நல்லா. அதனால் நம்ம மென்மையானவர்களாக இருந்தோம். ஆனால் பார்ப்பனர்கள் வந்து மூட நம்பிக்கையை பிடிச்சதுனால அவங்களுக்கு கோபம், அவங்களால கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. ஏன்னா அவங்க மூட நம்பிக்கையின் வழியாக வராங்க, தவறான வழியில் அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அதனால் அவங்க கோபம் அடங்காது, அந்த கோபம் வந்து அடங்காது. அந்த கோபம் அடங்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் அவங்க தவறான வழியில் வராங்க, மூட நம்பிக்கையை பின்பற்றுறாங்க. கோபம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், அவங்களால அடக்கவே முடியாது. அவங்களுக்கு வன்முறை உணர்ச்சி அதிகம், கொலைவெறி அதிகம். கொலைவெறி இதெல்லாம் அதிகமாகும்போது கோபம் அதிகமாகும்போது அவங்க திறமையும் அதிகமாகும். அதான் சொன்னாலும் இந்த உலகத்தில் இந்த முரட்டுத்தனமானவங்க, கெட்டவங்க, வன்முறை உணர்ச்சி உள்ளவங்க அவங்க தான் திறமையானவங்களாக இருப்பாங்க. அந்த திறமையை அதிகப்படுத்துவதற்காகவும் அந்த வன்முறை உணர்ச்சி கோபத்தை அதிகப்படுத்துவதற்காகவும் தான் பார்ப்பனர்கள் மூட நம்பிக்கைகளை தூக்கி பிடிச்சாங்க. நீங்கள் வந்து இயற்கையோட இயற்கையோட இயற்கையான அறிவை தேடினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அமைதி வந்துடும், அன்பு வந்துடும், கோபம்லாம் தணிஞ்சிரும். உங்கள் வாழ்க்கையில் அமைதி, பேராசைகள்லாம் வராது உங்களுக்கு. பேராசைகள் வராது, அன்பு, மனித உறவு அப்படின்ற மாதிரி போயிடும். மென்மையானவர்களாக நீங்கள் மாறி விடுவீங்க. மென்மையானவங்களாக மாறிட்டால் நீங்கள் பொழைக்க முடியாது இந்த உலகத்தில், வலிமையானவர்களாகவும் இருக்க முடியாது. அதனால் பார்ப்பனர்கள் ஏன் வந்து மூட நம்பிக்கைகளை பிடிச்சி தொங்குனாங்க, ஏன் வந்து அதை பரப்புனாங்க அப்படின்னா, அதன் மூலம் அவர்கள் தங்களது கோபத்தை அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள், வன்முறை உணர்ச்சியை அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள், தங்கள் கொலைவெறியை அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள், கோபத்தை அதிகப்படுத்துகிறார்கள். அந்த கோபத்தை அதிகப்படுத்தி அதை வந்து அதை வச்சு அதை ஒரு திறமையாக மாற்றுறாங்க.
திறமையாக மாற்றி அவங்க வந்து ஆதிக்கம் செலுத்துகிறவர்களாக மாறிவிடுகிறார்கள். எல்லாரையும் அடிமைப்படுத்துகிறவர்களாகவும் மாறிவிடுகிறார்கள். கொஞ்சம் பேராக இருந்தாலும் போட்டி போட்டு முன்னணியில் இருக்கிற ஒரு ஆளாக மாறுற காரணம் அவங்களுடைய மூட நம்பிக்கை தான் காரணம். மூட நம்பிக்கை தான் அவங்களுடைய திறமைக்கே காரணம். அதனால தான் மூட நம்பிக்கை அப்படி கொண்டாடுறாங்க. ஐயோ, அருவருப்பாக இருக்கும். என்னடா இது ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையான்ற மாதிரி இருக்கும். இப்படி ஒரு வாழ்க்கையா, ஒரு மூட நம்பிக்கையை போய் பிடிச்சி தூக்கி பிடிக்கிறாங்களே, வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தமே அதில் இல்லாமல் போகுதே. அவங்களுக்கு அந்த பிழைக்கிறதே பெரிய விஷயமா தெரியுது. பிழைப்புவாதமே பெரிய பெரிதாக தெரிகிறது, அரிதாக தெரிகிறது, அபூர்வமாக தெரிகிறது. ஒரு அறிவை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஒரு மூட நம்பிக்கை இல்லாத அந்த அறிவை வந்து சுவைத்து பார்க்கணும். சுவைத்து பார்த்தால் அது இழுத்து கொண்டு சென்று விடும். தானாக சும்மா இருந்தால் அதுவாக நம்மளை கூட்டிகிட்டு போகும், நம்மளை இயக்க ஆரம்பிச்சிடும். அந்த அறிவுபூர்வமான வாழ்க்கை இருக்குல்ல, அறிவை தேடுகிற அந்த வாழ்க்கை இருக்குல்ல, மூட நம்பிக்கைகளை எது மூட நம்பிக்கைகள் இல்லாத அறிவை தேடுகின்ற அந்த வாழ்க்கை வந்து அது ஒரு அற்புதமானது, அமைதியானது, மென்மையானது. அப்படியே அது வந்து அதுக்கு நாம் அதுக்கு அதை நம்ம சுவைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் நம்ம மூட நம்பிக்கைகளை நம்ம வந்து எப்பவும் கொண்டாட மாட்டோம்னு வச்சுக்கோங்க. மதத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு அமைதியும் இருக்காது. அமைதியின்மை தான் அவர் அமைதியின்மை இருக்கணும். மனசில் அமைதியின்மை இருந்தால் தான் உங்களுக்கு வன்முறை உணர்ச்சி, குழப்பங்கள், கோபம். அந்த கோபம் தான் திறமையை அதிகப்படுத்தும். அது ஒரு முரட்டுத்தனம், கடினமான வேலையை செய்யணும்னா உங்களுக்கு கோபம் வேணும், முரட்டுத்தனம் வேணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களுக்கு என்ன தேவைன்னா கடினமான வேலை செய்யணும், முரட்டுத்தனம் தேவை, ஒரு வன்முறை உணர்ச்சி தேவை. உங்களை பார்த்தா மற்றவங்க பயப்படணும், அச்சுறுத்தணும். நீங்கள் மற்றவங்கள உங்கள் உங்கள் தொழில் மூலமாக நீங்கள் அச்சுறுத்தணும். நீங்கள் செய்கிற தொழில் மூலமாக நீ நீங்கள் மற்றவங்களை அச்சுறுத்தணும். பிறரை அச்சுறுத்துறவர்களுக்கு மனசில் அமைதி இருக்கக்கூடாது. அதனால் வந்து அமைதியின்மை தான் ஆயுதம், வன்முறை உணர்ச்சி தான் ஆயுதம். இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு திறமையானவராக திறமையை அதிகப்படுத்தணும் நீங்கள் அப்படின்னா அதற்கான வழி என்னென்னா அமைதியின்மையை அதிகப்படுத்தணும், வன்முறை உணர்ச்சியை அதிகப்படுத்தணும். யாரையும் நேசிக்கக்கூடாது. அன்பு அன்புங்கிறது அன்பிற்கு எதிரானவர்களாக இருக்கணும். தயவுதாட்சினே இல்லாமல் பழி வாங்குகிற உணர்ச்சி அதிகமாக இருக்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு கோபம், கொலைவெறி இதெல்லாம் அதிகமாகும். அதை அப்படியே போய் உங்கள் துறையில் நீங்கள் சார்ந்திருக்கிற தொழில் துறையில் வெளிப்படுத்தணும். நீங்கள் இவ்வளோ விஷயம் இருக்கணும் பின்னாடி இருந்து. நீங்கள் வந்து ஒரு அந்த அவ்வளோ விஷயத்தையும் வச்சுட்டு இந்த கோபம், வன்முறை உணர்ச்சி, அமைதியின்மை, அன்பை விரும்பாமை, உறவுமுறையை விரும்பாமை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா, பழி வாங்குகிற உணர்ச்சி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை அப்படியே உங்கள் தொழிலில் திருப்பி விட்டுறணும். திருப்பி விட்டால் நீங்கள் நல்லா ஜெயிச்சிருவீங்க, பெரிய திறமைசாலியாக வந்துடுவீங்க.
கோபம்லாம் தணிஞ்சிருச்சு, மனசில் அமைதி ஏற்பட்டுருச்சு, வன்முறை உணர்ச்சியெலாம் குறைஞ்சிருச்சு, நீங்கள் மென்மையாக மாறிட்டீங்கன்னா ஒரு வேலைக்கு நீங்கள் லாய்க்கப்பட லாயக்கப்பட மாட்டீங்க. அதாவது இயந்திர அறிவியல் உலகில் உள்ள வேலைகளை செய்வதற்கு நீங்கள் லாயக்கற்றவர்களாகி விடுவீர்கள். அதுக்கப்புறம் மென்மையானவர்களாக மாறி இயற்கையை நேசிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இயற்கையோடு இணைந்து வாழ ஆசைப்படுவீர்கள். அன்பு தான் உங்களது ஆயுதமாக மாறிவிடும்.